யார் இந்த rajavel nagarajan?
நான் என்ன வந்து இந்த சமூகத்தினுடைய ஒரு பிரதிபலிப்பாக தான் நான் பார்க்குறேன். I won't say like radio quit பண்ணதுக்கு பிறகு அந்த படம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்னும் தள்ளி தள்ளி போய்கிட்டே இருந்துச்சு. பேசு தமிழா பேசுங்கிற லோகோவை முதல் முதல்ல தன்னோட ட்விட்டர் ஹேண்டில் லான்ச் பண்ணதே வந்து ஹிப்ஹாப் தமிழா ஆதி தான். இன்னமும் எனக்கு ஞாபகம் இருக்கு, சர்வ வல்லமை பொருந்திய பிரதமர் modi ன்னு ஒரு இடத்துல பேசியிருந்தேன். அதை வச்சு என்ன ரொம்ப நாள் ஓட்டிட்டு இருந்தாங்க. சீமான் அவர்களே என்னை அழைச்சு பேசினாரு, என்னடா தப்பா இருக்கே அப்படின்னாரு. இல்லைன்னா எனக்கு கரெக்டாக இருக்கு அப்படின்னு. இந்த ஒரிஜினலான ரிப்போர்ட் அவங்க எனக்கு கூப்பிட்டு சொல்லும்பொழுது நான் அவர் annamalai க்கு முன்னாடி உட்காந்துருக்கேன். கம்யூனிசம் எங்கெங்கெல்லாம் தலை தூக்குனுச்சோ அங்கெல்லாம் இருந்த இண்டஸ்ட்ரீஸ் படுத்திருக்கு.
ஸோ sadhguru மேலே அந்த ஈடுபாடு வர்றதுக்கான காரணம் என்ன?
ஆக்சுவலி எனக்கு அவர் மேலே ஈடுபாடுலாம் கிடையாது, எனக்கு பயங்கர விமர்சனம் தான் எனக்கு.
pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் பேசு தமிழா பேசுவனுடைய நிறுவனரான rajavel nagarajan சார் வந்து தன்னுடைய 40வது பிறந்த நாளை கொண்டாடினாங்க.
வணக்கம் நட்ராஜ்.
வணக்கம் வணக்கம் சார். ஸோ இந்த 40 வருடங்கள் நீங்கள் கடந்து வந்திருக்கீங்க. ஸோ அதை முன்னிட்டு நம்ம டீம் வந்து ஒரு 40 கேள்வியை ப்ரிப்பேர் பண்ணி உங்கள்கிட்ட கேட்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த 40 கேள்வியை நான் இப்போ கேட்க போகிறேன்.
சரி,
முதல் கேள்வி, யார் இந்த rajavel nagarajan? ஒரு வரியிலையோ இல்லை ரெண்டு வரியிலையோ நீங்கள் சொல்லலாம்.
ஒரு சாதாரணமான ஒரு தமிழ்நாட்டுடைய ஒரு 40 வயதை எட்டி இருக்கக்கூடிய ஒரு ஆவரேஜான ஒரு லைஃப் ஸ்டைல், ஒரு அபவ் ஆவரேஜான ஒரு படிப்பு, வாழ்க்கையில் என்னவாகணும்னு ஆசைப்பட்டோமோ அது நடக்காமல் வேறொரு கரியரை சூஸ் பண்ண வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு உள்ளான ஒரு மிடில் கிளாஸ் குடும்ப வாழ்க்கை, ஒரு கணவனாக கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகள் திருமண வாழ்க்கை, ஒரு தந்தையாக ஒரு 7 ஆண்டுகள், ஒரு நிறுவனம் நடத்துகிறோம், அதில் இருக்கக்கூடிய ஏற்ற இறக்கங்கள்னு நான் என்ன வந்து இந்த சமூகத்தினுடைய ஒரு பிரதிபலிப்பாக தான் நான் பார்க்குறேன். I won't say like நம்ம வேறொரு அதிசய பிறவி காய்ஸ், இவங்கெல்லாம் வேறு மாதிரி காய்ஸ் அப்படின்ற மாதிரிலாம் எதுவும் இல்லை. ரொம்ப நார்மலான ஒரு மனிதன். இன்னும் சொல்லப்போனால் இந்த இருத்தலுக்கும் வாழ்தலுக்கும் இடையிலான ஒரு இடைவெளின்னு சொல்லுவோம்ல, நம்மளாம் இருக்கோம் வாழ்கிறோமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இந்த இருத்தல் நிலையிலிருந்து வாழ்க்கையை வாழ்தல் நிலை நோக்கி நகர்த்தணும்னு நினைக்கக்கூடிய, ஆசைப்படக்கூடிய ஒரு இயர்லி ஒரு 45லேருந்து 50க்குள்ளார ரிட்டையர் ஆகிட மாட்டோமா, ஒரு அமைதியாக நமக்கு பிடித்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட மாட்டோமா அப்படின்னு எல்லா விதமான ஒரு சராசரியான ஒரு நடுத்தர அல்லது ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் இளைஞர்கள், நடுத்தர வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு என்னென்ன ஆசைகள் அபிலாஷைகள் இருக்குமோ அது எல்லாத்தையும் இருக்கக்கூடிய ஒரு சாதாரணமான ஒரு மனிதன், அவ்வளோதான்.
ஓகே, நீங்கள் சொன்னதுலேருந்து நான் இப்படி புரிஞ்சுக்கிறேன். ஒரு டைரக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டு இப்போ ஒரு மீடியா ஹவுஸ் நடத்திக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த டைரக்டர் ஆகணும் அப்படிங்கிற நிலையிலிருந்து இந்த மீடியா ஹவுஸுக்கு தள்ளப்பட்டதுக்கான காரணம் என்ன?
அப்படி இல்லை, எனக்கு 2021 ஜான்வரி 1 வந்து ஒரு நடிகர், பேர் சொல்ல ஒன்றும் தப்பு கிடையாது, நடந்த விஷயம் தான்.
ம். ம்.
ஸோ ஹிப்ஹாப் தமிழா இருக்கார் இல்லையா, அவர் வந்து எனக்கு 2021 ஜனவரி 1 அன்னைக்கு எனக்கு அட்வான்ஸ் கொடுத்தாரு.
ஆமாம்.
ஓகே, ஒரு படம் இயக்கிறதுக்காக அட்வான்ஸ் கொடுத்தாரு.
ம்.
அவருடைய ஓன் ப்ரொடக்ஷனில்.
ஓகே.
ஸோ அதற்கான வேலைகள்லாம் தொடங்கி நடந்தது. 2020 அட்வான்ஸ் கொடுத்தார் ஆக்சுவலி.
ம்.
அது வந்து அடுத்த 3 மாதங்களில் கோவிட் வந்துருச்சு. அவர் வேறு சில படங்களில் பிஸி ஆகிட்டார். சத்யஜோதி ஃபிலிம்ஸ்க்கு வந்து அவர் 3 படங்கள் தொடர்ந்து நடிக்கிறதுக்காக கமிட் ஆனார். இதற்கு இடைப்பட்ட காலகட்டத்தில் அந்த கதையை மாற்ற வேண்டிய ஒரு நிர்பந்தம் வந்துச்சு. ஸோ அந்த ப்ராசஸ்லேயே இருந்துட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு வருடம் நான் அவர் கூடவே ட்ராவல் பண்ணிட்டு இருந்தேன், 2020லேருந்து 2021 வரைக்கும். ஸோ படம் பண்ண போகிறோங்கிற ஒரு எண்ணத்தின் அடிப்படையிலும், கூடுதலாக ஒருவேளை படம் பண்ணலைன்னா வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு பேக்கப் பிளான் வச்சுருந்தேன். ஸோ அதன் அடிப்படையில் தான் நான் 2021 நான் ரேடியோ குவிட் பண்ணேன். ரேடியோ குவிட் பண்ணதுக்கு பிறகு அந்த படம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்னும் தள்ளி தள்ளி போய்கிட்டே இருந்துச்சு. இதற்கு இடைப்பட்ட காலகட்டத்தில் அவர் ஒரு ப்ரொடியூசராக ஒரு டேரக்டரை கமிட் பண்ணோன்னா அவங்களுக்கு என்னென்ன ஃபினான்ஷியல் சப்போர்ட் பண்ணுமோ அதை எனக்கு அவர் பண்ணிக்கிட்டே தான் இருந்தார். அவர் மேலே எந்த குறையும் நான் சொல்ல மாட்டேன். பட் ஏதோ சில காரணங்களால அந்த படம் டேக் ஆஃப் ஆகலை. அதனால அந்த டைமில் வேற என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது பேரலாக இந்த சினிமா இயக்குவதற்கான முயற்சியில் ஈடுபட்ட காலகட்டத்தில் நான் அந்த பேசு தமிழா பேசுவின்னு தொடங்கியிருந்தேன்.
ம்.
இன்னும் சொல்ல போனால் இந்த பேசு தமிழா பேசுங்கிற லோகோவை முதன் முதல்ல தன்னோட ட்விட்டர் ஹேண்டிலில் லான்ச் பண்ணதே வந்து ஹிப்ஹாப் தமிழா ஆதி தான்.
ஓகே.
மே 1, 2020 அவர் தான் லான்ச் பண்ணார்.
ம்.
ஸோ ஒரு நட்பு உறவின் அடிப்படையில் இந்த ப்ராஜெக்ட் பண்ண போகிறது இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவை நாங்கள் 2 பேரும் எட்டிட்டு பரஸ்பரம் பிரிஞ்சிட்டோம். ஸோ அதுக்கு பிறகு எனக்கும் அவருக்கும் கம்யூனிகேஷன் இல்லை. ஸோ அந்த கதை அப்படியே இருந்தது. இன்னொரு பக்கம் பேசு தமிழா பேச ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் சப்ஸ்கிரைபரை நோக்கி வளர்ந்துருந்தது. சரி, இதில் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணுவோம். கூடுதலாக நான் ஒரு பொலிட்டிக்கல் கன்சல்டன்சி ஒன்று ரன் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அது தேர்தல் வேலைகள் 2021 எலெக்ஷன்ஸில், 19 எலெக்ஷன்ஸில், 16 எலெக்ஷன்ஸ்லாம் ஒர்க் பண்ணியிருந்தோம் சப் வெண்டார்ஸாக. ஸோ அதை கொஞ்சம் ஸ்ட்ரெங்தன் பண்ணலாங்கிற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இதற்கிடைப்பட்ட காலகட்டத்தில் நண்பர் கிஷோர் கே சுவாமி மூலமாக எனக்கு நியூஸ் ஜேல ஒரு சின்ன ஒரு ஷார்ட் ஸ்பேன் ஒர்க் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதில் போயிட்டு ஒரு ஃபியூ மந்த்ஸ் அங்கே நான் ஒர்க் பண்ணேன். திரும்ப bjpக்கு ஒரு கன்சல்டண்ட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தது. ஸோ நான் ஜாயின் பண்ணிட்டேன். அதனால தான் எனக்கு அப்படியே இந்த YouTube சேனலுங்கிறது ஒரு பேரலல் ஒரு what is it's an industry. Okay, நம்ம ஊடகத்தில் தான் இருந்தோம், வேற ஒரு ஊடகத்தில் இருந்தோம். இது வேறொரு வகையான ஊடகம், ஒரு ஒலி ஊடகத்திலேருந்து இது ஒரு காட்சி ஊடகத்துக்கு நம்ம நகர்ந்தோம். சரி, இது ஒரு பக்கம், இது ரன் ஆகட்டும், இது ஒரு தனி ஒரு டீம், இதுக்கு ஒரு 20 பேர் 30 பேர் கொண்ட ஒரு குழு, இவங்க செய்யறதுக்கு சில வேலைகள், இங்கே ரன் பண்ணுறதுக்கு சில சேனல்ஸ்னு உருவாச்சு. சினிமா வாய்ப்புகள் கொஞ்சம் தள்ளி தள்ளி போச்சு. முழுக்க முழுக்க அரசியல் சாயம் நம்ம மேலே பட்ட பிறகு சினிமா பண்ணுறதை கொஞ்சம் தள்ளி வைக்கலாங்கிற ஒரு எண்ணம் வந்ததுனால கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக அதை நான் தள்ளி வச்சுட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் நான் இந்த YouTube மற்றும் இந்த கான்டென்ட் கிரியேஷன், பொலிட்டிக்கல் கன்சல்டன்சி இந்த வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்.
இப்ப தள்ளி வச்சிருக்கேன்னு சொல்றீங்க. இனி வரும் காலங்கள்ல படம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக தான் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு ஆசை அதுதான்.
ம்.
நான் அதுக்காக தான் நான் சென்னைக்கு வந்தது. என்னோட ஆசை வந்து YouTubeல உட்காந்து அரசியல் பேசுகிறதோ அல்லது கருத்து சொல்கிறதோ இந்த சமுதாயத்தை திருத்துறதோ அப்படின்லாம் நான் நினச்சி வரலை. எனக்குள்ளார ஒரு ஸ்ட்ராங் பேஷன் அண்ட் டிசைர் வந்து ஃபில்ம் மேக்கிங்கில் இருந்தது. சினிமாவை பார்க்கும்பொழுதே அந்த சினிமாவோட சேர்ந்து எனக்குள்ளார ஒரு கதை ஓடிக்கிட்டே இருக்கும். படம் பண்ணுங்கிற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் தான் நான் சென்னைக்கு வந்தேன். படம் பண்ணுங்கிற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் தான் நான் ட்ரிச்சியில் நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணும்பொழுதும் எனக்கு ஸ்கூலில் ஒர்க் பண்ணுங்கிறதுக்காக நான் அந்த ஸ்கூலுக்கே போகல.
ம்.
நான் ட்ரிச்சி போனதே லிங்குசாமி சாரை மீட் பண்ணுறதுக்காக தான். ஏன்னா அவர் அந்த ஸ்கூலுக்கு வருவார்.
ஓகே.
ஸோ அந்த ஸ்கூலுக்கு அவர் தான் எப்படி கம்பெனி ஆர்டிஸ்ட்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அந்த ஸ்கூலில் எந்த ஃபங்க்ஷன் நடந்தாலும் சார் தான் கெஸ்ட்டாக வருவாங்க.
ம்.
ஸோ அது மாதிரி சாரை பார்க்கறதுக்காக தான் போனேன். ஸோ எனக்குள்ள சினிமாங்கிற ஒரு பேஷன் இருந்துக்கிட்டே இருந்தது. அது எப்போ வந்தது அப்படின்னு எனக்கு கரெக்டாக எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா, right at the age of ஒரு 19 நான் டீச்சர் ட்ரைனிங் படிக்கும்போது சும்மா அங்கே இருக்க பசங்களெல்லாம் வச்சு ஸ்கிட்டு, ட்ராமா, இன்னும் சொல்ல போனால் அப்போ 2001-2 வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து தமிழகத்தினுடைய முதல்வராக இருந்தாங்க.
ஓகே.
அவங்க வந்து இந்த மழைநீர் சேகரிப்பு திட்டத்தை இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணாங்க. அந்த மழைநீர் சேகரிப்பு திட்டத்தை இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுறதுக்கான சின்ன சின்ன ஸ்கிட்டு மைம்லாம் பண்ணி அதை நாங்கள் அங்கங்கே ஸ்கூல்ஸில் காலேஜஸ்லாம் பர்ஃபார்ம் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் அது ஆரம்பிச்சது தான். ஸோ அந்த டீச்சர் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்குள்ளார நடக்கக்கூடிய ஃபங்க்ஷன்ஸில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நான் கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணுவேன். பசங்களை நடிக்க வைக்கிறது, நானே நடிக்கிறது, இந்த மாதிரியான வேலைகள், ஸ்கிரிப்ட் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பேன்.
ம்.
அங்கே தான் எனக்கு இது ஒரு பெரிய ஒரு இன்ட்ரெஸ்ட் ஃபேக்டராக ஆரம்பிச்சது. ரெண்டாவது, நான் அந்த டீச்சர் ட்ரைனிங் இன்ஸ்டியூட் படித்த காலகட்டத்தில் அந்த இன்ஸ்டியூட்டில் வந்து ஒரு லைப்ரரி உண்டு. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு டீமுக்கு இன்சார்ஜாக போடுவாங்க. மெஸ் இன்சார்ஜு, இந்த மாதிரி வார்டன் கூட சில பேர் வந்து ஹாஸ்டலுக்கு இன்சார்ஜ் போடுவாங்க, ஸ்போர்ட்ஸ் இன்சார்ஜ் போடுவாங்க.
அதே மாதிரி சுத்தமாக வச்சுக்கிறது.
அந்த மாதிரி எனக்கு வந்து லைப்ரரி இன்சார்ஜாக போட்டிருந்தாங்க.
ஓகே.
ஸோ என்னோட வேலை என்னென்னா, அங்கே லைப்ரரியன் கிடையாது.
ம்.
லைப்ரரினா நம்ம தான் ஆக்ட் பண்ணணும்.
ஓகே.
ஸோ காலேஜ் ஹவர்ஸ் முடிச்சுட்டு இன்ஸ்டியூட் முடிச்சுட்டு வந்தோம்னா நம்ம போய் லைப்ரரி திறந்து உட்காரணும். பசங்க வந்தாங்கன்னா என்ட்ரி போட்டு புக்கு கொடுக்கணும், புக்கை ரிசீவ் பண்ணணும்.
ம்.
ஸோ ஒரு லைப்ரரியனா நம்ம ஆக்ட் பண்ணணும். ஸோ லைப்ரரிக்குள்ளாரே இருப்பேன். அது எனக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பாக அமைஞ்சுது. ஸோ அதனால் வந்து எனக்கு அந்த சினிமாங்கிற ஒரு ஆர்வம் அங்கேயே பற்றிக்கிச்சு. அதனால் சினிமா பண்ணுறதுக்காக தான் வந்தேன். நிறைய இழந்திருக்கும். சரி, வந்து ஒரு 15 வருஷம் நிறைய விஷயங்களை வந்து நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு நிறைய அவமானங்கள், அசிங்கங்கள், ஏற்றங்கள், இறக்கங்கள் இது எல்லாத்தையும் கடந்து இன்னும் இந்த ஊருக்குள்ளார இருக்கோம் அப்படின்னா அதுக்கு காரணம் அரசியலோ இல்லை வேறு எதுவோ கிடையாது. என்னைக்காவது ஒரு நாள் ஒரு சினிமா பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். ஸோ அதனால் அது பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. முன்னாடி மாதிரி ஒரு ப்ரெஷர் இல்லை. ஸோ சினிமா பண்ணியே ஆகணும், 30 வயசுக்குள்ளார பண்ணுவோம், 35 வயசுக்குள்ளார பண்ணுவோம், அந்த மாதிரியான ஒரு எண்ண ஓட்டம் இப்போ இல்லை. என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு பிடிச்ச மாதிரி, அது சினிமா தான் இல்லை, நான் சொல்கிறது ஒரு ஜனரஞ்சகமாக நம்ம சொல்கிற சினிமாங்கிறது தேட்ரிக்கல் சினிமாவாக தான் இருக்கணும்னு இல்லை. நான் விஷுவலாக ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். எழுதி பார்க்குறத அல்லது நான் யோசிச்சு பார்க்குறத நான் ஸ்க்ரீனுக்கு கொண்டுட்டு வரணும்னு நினைக்கிறேன். அதுக்கு இன்றைக்கி ஃபார்மேட்ஸ் நிறைய ஓப்பன் அப் ஆயிருக்கு. இன்றைக்கி ஓடிடி இருக்குது. இன்றைக்கி வெறும் டாக்குமெண்ட்ரியாக வெறும் அவார்ட் ஃபங்க்ஷன்ஸுக்கு மட்டுமே எடுத்துகிட்டு போகிறதுக்கான படங்கள் தயாராகுது. அந்த படங்கள் வந்து இன்றைக்கி தியேட்டருக்கும் வருது. ஸோ இப்படியான ஏதாவது ஒரு பிளாட்ஃபார்மில் ஒரு விஷுவல் மீடியமில் நான் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
ஓகே. சினிமா பற்றி நிறைய கொஸ்டின்ஸ் எழுதி கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் பின்னாடி கேட்கலாம்.
ஓகே.
ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இப்போ bjpக்கு ஆதரவாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க. உங்கள் குடும்பம் ஒரு திமுக குடும்பம்.
ம்.
நீங்கள் ஃபஸ்ட்டு ஆதரவாக இருந்தது நாம் தமிழர், தமிழ் தேசிய சித்தாந்தத்துக்கு.
ஆமாம்.
ஸோ இப்போ எப்படி இந்த தேசிய சிந்தனைக்கு நீங்கள் வந்ததுக்கான காரணம் என்ன?
சரி, அது காரணம் annamalai தான்.
ம்.
So let me be very frank. Actually என்னென்னா, எனக்கு modi பிடிக்கும். முதல் முதல்ல modi பற்றி நான் பேசின ஒரு மேடை தான் வந்து தமிழ் தேசியத்தில் இருந்துக்கிட்டு இவங்க modi க்கு வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை ஏற்படுத்துனுச்சு. இன்னமும் எனக்கு ஞாபகம் இருக்குது. சர்வ வல்லமை பொருந்திய பிரதமர் modi ன்னு ஒரு இடத்துல பேசியிருந்தேன். அதை வச்சு என்ன ரொம்ப நாள் ஓட்டிகிட்டு இருந்தாங்க. சீமான் அவர்களே என்னை அழைச்சி பேசினார். என்னடா தப்பாக இருக்கே அப்படின்னாரு. இல்லைன்னா எனக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னு. ஸோ அப்படி தான் இது ஆரம்பிச்சது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு பாலிட்டிக்ஸை சேஞ்ச் பண்ணதில் எப்படி annamalaiக்கு ஒரு பங்கு இருக்கோ, லாஸ்ட் ஒரு 3-4 வருஷத்தில் இந்த பொலிட்டிக்கல் ஃபோரமே வேற மாதிரி அவர் ஒரு ரீடிஃபைன் பண்ணாரோ அந்த மாதிரி modi பண்ணதான் நான் பார்க்குறேன். இன்னமும் நான் உறுதியாக நம்புகிறேன், இந்தியா இதுவரை கண்ட பிரதமர்களில் மிகச்சிறந்தவர். மற்றவங்க யாரும் ஃபேஸ் பண்ணாத சேலஞ்சஸ் எல்லாம் modi தான் ஃபேஸ் பண்ணியிருக்காருன்னு நான் நம்புறேன். ஸோ அதனால் எனக்கு அதில் மாற்று கருத்து இல்லை. ஸோ இந்த ரெண்டு பேர் மேலே வந்த ஈர்ப்பு ப்ளஸ் annamalai அவர்களை நம்ம சந்திச்ச அந்த முதல் சந்திப்பு, அதுக்கு எனக்கு ஆக்சுவலி ஃபெசிலிட்டேட் பண்ணது வந்து யாருன்னா கார்த்திக் கோபிநாத் தான்.
ஓகே.
ஸோ அவரை சந்திச்சு பேசினேன். அந்த பேசும்பொழுது அந்த இன்ட்ராக்ஷன் வந்து ஒரு ரொம்ப ரொம்ப ஆத்மார்த்தமாக இருந்தது.
ம் ம்.
அவர் ரொம்ப இயல்பாக ஒரு விஷயம் சொன்னார். என்னன்னா, தேசியமுக்கும் தமிழ் தேசியத்துக்குமான சில வித்தியாசங்களை குறிப்பிட்டு, ஒரு காணல் நீர் மாதிரியான ஒரு இலக்கு, இது அடைய முடியுமா, இதற்கான சாத்தியங்கள் என்ன, ப்ராக்டிக்கலி இங்கே இருக்கக்கூடிய டிஃபிகல்டிஸ் என்ன, எது சாத்தியம் எது சாத்தியம் இல்லை, ஏன் இந்த ரியாலிட்டிக்குள்ளார இளைஞர்கள் வர மாட்டேங்கிறாங்க, இப்படி பல விஷயங்கள் அவர் பேசின அந்த நாள் அது எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது. அந்த நேரத்தில் நடந்த சில இன்சிடென்ட்ஸ், ஓகே, ஸோ அது எல்லாமே வந்து பார்த்தேன் அப்படின்னா வரிசையாகவே எனக்கு ஒரு ஹோப்பாக எனக்கு அவரை பிடிக்கும். ஏன்னா என்ன ரீசன்னா, அவர் வந்து பாலிடிக்ஸ்குள்ளார வரதுக்கு முன்னாடி இந்த we the leaders foundation ஒன்று ரன் பண்ணிட்டு, அவர் சிவில் சர்வீஸ் குவிட் பண்ணிட்டு அவர் கொடுத்த பேட்டிகள் எல்லாத்தையுமே நான் கண்டினியூஸாக வாட்ச் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு அப்போதைக்கு அவர் மேலே விமர்சன பார்வைங்கிறதுனால ரொம்ப கீனாக வாட்ச் பண்ணுவோம், அவர் எங்கடா விமர்சிக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்துக்காக. ஸோ அதிலிருந்து அவரை சந்திச்சதுக்கு பிறகு அந்த விமர்சன பார்வைங்கிறது மாறுனுச்சு. ஓகே, நம்ம வெளியிலேருந்து பார்க்கும்போது இருக்கிற மாதிரி அவர் கிடையாது, அவருக்கு ஒரு பெரிய விஷன் இருக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணம் வர ஆரம்பிச்சது. அவர் மேலே நான் கொண்ட நம்பிக்கை, modi அவர்கள் மேலே எனக்கு இருந்த ஈர்ப்பு, அதுதான் என்னை ஆக்சுவலி இந்த மாதிரியான ஒரு ஐடியாலஜிக்கல் ஷிஃப்ட்டை நோக்கி நகர்த்துனுச்சு.
ஓகே. annamalai அவர்களை பற்றி குறிப்பிட்டிருந்தீங்க. ஸோ அவருக்கும் உங்களுக்குமான ஒரு பர்சனல் மூமெண்ட்ஸ் இது வரைக்கும் நீங்கள் ஷேர் பண்ணாதது எதாவது இருக்கா?
ஷேர் பண்ணாதது ஓகே, ஒரு இன்சிடென்ட் வேணால் சொல்லலாம். எங்கள் அம்மாவுக்கு ரீசெண்டாக ஒரு ஆப்ரேஷன் பண்ணுற ஒரு சூழல் வந்தது. அந்த ஆப்ரேஷன் வந்து பண்ணணுமா வேணாமா அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் ஒரு ஸ்கேனிங் ஒன்று போயிருந்தோம். நான் அவருடைய வீட்டுக்கு அப்போ அவரை மீட் பண்ணுறதுக்காக நான் போயிட்டுருக்கேன், திரு annamalai அவர்களை சந்திக்கிறதுக்காக. ஸோ அப்போ போகும்பொழுது அப்போ தான் எனக்கு ஃபஸ்ட்டு அந்த டெஸ்டிங் சென்டர்லேருந்து ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி இல்லை ஆப்ரேஷன் தேவையில்லை, அம்மா is all good அப்படின்ட்டாங்க. நான் போயிட்டேன், ஆல்மோஸ்ட் அவர் வீட்டுக்கிட்ட போயிட்டேன். அவர் வீட்டுக்கு போயிட்டு ரீச் ஆகிறேன். அவர் நானும் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது திரும்ப எனக்கு ஃபோன் வருது, இல்லை சாரி தப்பாக சொல்லிட்டோம், அது உங்கள் அம்மாவோட ரிப்போர்ட் இல்லை, வேற ஒருத்தவங்களோட ரிப்போர்ட். ஒரு பெரிய ஒரு ஹாஸ்பிட்டல், ஓகே, சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மருத்துவமனை. ரொம்ப ஒரு ஒரு எரர், ஓகே, அவங்களையும் நான் ஒன்றும் குறை சொல்ல மாட்டேன். ஏன்னா அங்கே இருந்த அந்த நபர், அந்த ரிப்போர்ட் எனக்கு கூப்பிட்டு சொன்ன நபர் எனக்கு மிகவும் வேண்டியப்பட்ட ஒரு மருத்துவர். அவருக்கு என்னன்னா நான் பதட்டத்தில் இருக்கேன் அப்படிங்கிறத அவருக்கு பயங்கர பதட்டம். ஸோ என்னை வந்து அந்த பதட்டத்தை குறைச்சி என்னை நார்மலைஸ் பண்ணணும்னு நினைச்சவர் வந்து என்னை சமாதானப்படுத்தணும், என்னை கன்சோல் பண்ணணும்னு நினைச்சவர் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காரு. அவசரத்தில் அந்த லேப்ல இருந்தவங்க வேற ரிப்போர்ட்டை கொடுத்துட்றாங்க.
புரியுது.
அவர் கூப்பிட்டு கவலைப்படாதீங்க, அம்மா நல்லா இருக்காங்க, எல்லாம் நீங்கள் பார்த்தீங்களா ஒரு மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க, எப்படி சரியாயிடுச்சு பார்த்தீங்களான்னு சொல்லணும்னு அவருக்கு ஆசை.
ம். ம்.
பட் இந்த ஒரிஜினலான ரிப்போர்ட் அவங்க எனக்கு கூப்பிட்டு சொல்லும்பொழுது நான் அவர் annamalai க்கு முன்னாடி உட்காந்துருக்கேன். எனக்கு அந்த ஃபோன் வருது, திரும்ப ஃபோன் எடுக்கிறேன். சாரி இந்த மாதிரி மாற்றி சொல்லிட்டாங்க, அம்மாவுக்கு கண்டிப்பாக ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அவர் முன்னாடி தான் உட்காந்துருக்கேன்.
என்னன்னு கேட்டார். இப்படி விஷயத்த சொன்னேன். அவர் சொன்ன உடனே அவர் சொன்னார், கவலைப்படாதீங்க, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் எங்கள் அம்மாவுக்கு இருந்துச்சு. ஸோ என்னுடைய அம்மாவுக்கு இப்போ தான் ரீசெண்டாக அந்த ஆப்ரேஷன் பண்ணோம். உடனடியாக அந்த டாக்டருக்கு பேசி இம்மிடியட்டாக நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி கோயம்புத்தூருக்கு என்ன அனுப்பி அந்த கன்சர்ன் டாக்டரை போய் பார்க்க வச்சு அந்த டாக்டர் கிட்ட ஒரு ஒப்பீனியன் வாங்கினதுக்கு பிறகு நாங்கள் திரும்ப அம்மா got operated and she's now good, recover ஆகிட்டு இருக்காங்க கடவுள் புண்ணியத்தில். ஸோ அந்த மொமெண்ட்டில் அவர் காட்டின அந்த ஒரு அக்கறை அது வந்து எனக்கு இன்னைக்கு இல்லை, என்றைக்குமே அதுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். சி, ஒருத்தவங்க மேலே நமக்கு வரக்கூடிய அந்த நன்றி கடன்கிறது பொதுவாக இங்கே இருக்கிறவங்க எல்லோருமே என்ன நினைப்பாங்கன்னா, ஒருத்தங்களுக்கு ஜால்ரா அடிச்சு அவங்கள நம்ம வந்து ஐஸ் வச்சு அல்லது அவங்க கிட்டே நம்ம பல கோடி ரூபாய் பண பலன்கள் அடைஞ்சு இந்த மாதிரியோ இல்லை அவங்களால நம்ம பதவிகள் அடைஞ்சு சகாயங்கள் அடைஞ்சு அப்படிலாம் இல்லை. அந்த ஒரு மொமெண்ட்டை தான் நம்ம மனிதர்களை வித்தியாசப்படுத்தி பார்க்கறதா நான் நினைக்கிறேன். எனக்கு அந்த மொமெண்ட்ல அவர் கொடுத்த அந்த ஒரு
ஹோப்.
ஆமாம், அந்த ஹோப், நான் இருக்கேன் அப்படின்னு சொல்ற அந்த வார்த்தையை செய்யணும்ல. சொல்லுவாங்க நிறைய பேர், நான் இருக்கேன் நான் இருக்கேன்லாம் சொல்லுவாங்க. பட் அதை செஞ்சார். ஓகே, அதுக்கு பிறகு அம்மா ஆப்ரேட் ஆனதுக்கு பிறகு திரும்ப அம்மாவுக்கு ஃபோன் பண்ணாரு, அம்மா கிட்ட பேசினாரு, உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்டார். அம்மா கிட்ட ஃபோனை கொடுக்க சொல்லி அம்மா கிட்டே பேசினார். இந்த மாதிரி நான் யூகே போகிறேன், போயிட்டு வந்தோடனே நான் உங்களை நேரில் வந்து பார்க்குறேன் அப்படின்னாரு. என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் வந்து நான் அவருக்கு திரும்ப செய்யவே முடியாது. சரி, அவர் எனக்கு ஒரு ஃப்ரெண்டாக இருந்திருக்காரு, ஒரு அண்ணனாக இருந்திருக்காரு. நிறைய விஷயங்களில் பொலிட்டிக்கலாக நம்ம சொல்கிற கருத்துக்களை காது கொடுத்து கேட்பாரு. அவருடைய ஸ்டேச்சருக்கு, அவருடைய அனுபவத்துக்கு நம்மளுடைய அரசியல் அனுபவமோ அல்லது நம்மளுடைய அரசியல் பார்வைங்கிறது ரொம்ப கம்மி. பட் இருந்தும் கூட நம்மளோட ஒவ்வொரு கருத்துக்கும் ரொம்ப மதிப்பு கொடுப்பாரு, லிசன் பண்ணுவார். இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாரா இல்லையாங்கிறது வேற, முதல்ல கேட்கணும்ல. அதை கேட்கறதுங்கிறது அவருடைய ஒரு பெரிய குணமாக நான் பார்க்குறேன். அதே மாதிரி இந்த மொமெண்ட் எங்கள் அம்மா கிட்ட பேசினதாக இருக்கட்டும், அல்லது எனக்கு அவர் கொடுத்த தைரியமாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் வந்து நம்ம திரும்ப எதுவுமே செய்ய முடியாது. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு ஸ்பெஷலான, அவரை பற்றி நான் நினைக்கும் பொழுதெல்லாம் அடிக்கடி எனக்கு தோணக்கூடிய மூமெண்ட்னா இதுதான் நான் சொல்லுவேன்.
ஓகே. annamalai அவர்கள் நீங்களும் அவரும் கலந்துக்கிட்ட ஒரு மேடையில் நீங்கள் உட்காந்துருந்தீங்க. rajavel nagarajan போன்றவர்கள்லாம் தேர்தலில் போட்டியிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கேள்வி
இல்லை, தேர்தலுக்கு வரக்கூடாதுன்னாரு.
வரக்கூடாது.
அதாவது என்னன்னா, அரசியலுக்கு வரக்கூடாது, இவங்க எல்லா கட்சிகளுக்கும் பயன்படணும், இவங்களுடைய சித்தாந்தங்கள் பெருசுன்னு. அது எதுக்குன்னா, நான் வந்து அவர்கிட்ட என்ன சொல்லியிருந்தேன்னா, எனக்கு பார்ட்டியில் நான் ஜாயின் பண்ணிடுறேன், எனக்கு தேர்தல் அரசியல் எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது, ஆனால் நான் உங்க கூட ட்ராவல் பண்ணணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது, அதனால் நான் கட்சியில் ஜாயின் பண்ணுறேன்னு சொல்லும்போது அவர் எனக்கு என்கிட்ட பர்சனலாக சொன்னார் ஒரு நாள், இல்லை பிரதர் வேண்டாம், வெளியிலேருந்து நீங்கள் பார்ட்டிக்கு நீங்கள் ஒரு கன்சல்டண்ட்டாக இருக்கும் பொழுது, நீங்கள் ஒரு ஏஜென்சியாக ஒரு வெண்டாராக பார்ட்டியினுடைய சில தேவைகளை எல்லாம் நீங்கள் செஞ்சு கொடுக்கும் பொழுது that is completely different. When you join the party the scenario will be completely different அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாலிஷ்டான லாங்குவேஜில் சொன்னார். நான் வந்து இல்லைனே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கொஞ்சம் இழுத்தேன். அன்றைக்கி விட்டுட்டார். அப்படி அதை மைண்டில் வச்சுக்கிட்டு வேறொரு மேடையில் எழுத்தாளர் சுப்பு அவர்களுடைய ஏதோ பத்திரிகை அது புத்தக வெளியீட்டு விழான்னு நினைக்கிறேன், அந்த மேடையில் வந்து என்ன சொன்னார்னா, இந்த மாதிரியான ஒரு இவங்கெல்லாம் ஒரு இன்டெலெக்சுவல் முகங்கள், இவங்களுடைய சேவைங்கிறது எல்லா கட்சிகளுக்கும் அல்லது எல்லாருக்கும் பொதுவாக தேவைப்படுது, ஒரு கட்சியோடு சுருங்கிடக்கூடாதுன்னு நான் அட்வைஸ் பண்ணினேன் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஆமாம்.
அந்த அட்வைஸை நான் இன்னைக்கு வரைக்கும் மைண்டில் வச்சுட்டு இருக்கேன். எப்பெல்லாம் இந்த தேர்தல் அரசியல், கள அரசியல், கட்சி அரசியல் ஜாயின் பண்ணணும்லாம் என்ன வருதோ அப்பெல்லாம் அவர் சொன்னதை ஒரு தடவை காதில் அப்படியே ஒலிக்க விட்டு கேட்டுப்பேன். ஸோ அதுவே தான் என்னை இன்னைக்கு வரைக்கும் தடுத்துக்கிட்டு இருக்குன்னு கூட சொல்லுவேன். இப்போ கூட என்னுடைய நண்பர் ஒருத்தர், அவர் ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பொசிஷனில் இருக்கார். என்னுடைய ஒரு வகையில் என்னுடைய உறவினரும் கூட. அவர் வந்து ஒரு கட்சியில் இணையணும் அப்படின்னு சொல்லும்பொழுது நான் அவர்கிட்ட சொன்னேன், எந்த கட்சின்னு கேட்கக்கூடாது, ஒரு கட்சியில் இணையணும்னு சொல்லி என்கிட்ட சொல்லும்பொழுது நான் சொன்னேன், இல்லைங்க வெளியிலேயே இருங்க, உங்களை ரொம்ப மதிக்கிறாங்க, நீங்கள் உள்ளார வந்தீங்கன்னா அந்த மரியாதை அப்படியே இருக்குமான்னு எனக்கு தெரியல, அதனால பார்த்துக்கோங்க அப்படின்னு.
ம்.
அதுக்கு பிறகு அவர் ஓகே ஓகே நான் கன்சிடர் பண்ணுறேன் அப்படின்னாரு. ஸோ annamalai எனக்கு சொன்னதை நான் இன்னைக்கு மற்றவங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். அதனால நான் அரசியல் கட்சியில் இணையக்கூடாதுன்னு சொல்ல, இணையறோன்னு முடிவு பண்ணிட்டா அங்கே நீங்கள் கடை கோடி தொண்டன் மாதிரி, கடை கோடி காரியகர்த்தா மாதிரி நீங்கள் இறங்கி வேலை பார்க்கறதுக்கு ரெடியாக இருக்கணும். நான் வரும்பொழுதே ஸ்ட்ரெயிட்டாக நான் வந்து சிஎம்மாக தான் வருவேன், நான் விஐபியாக தான் வருவேன், நான் பிரசிடென்ட்டாக தான் வருவேன் அப்படின்னா அந்த எதிர்பார்ப்புகள் எல்லா நேரத்துலையும் பூர்த்தி ஆகாதுன்னு நான் சொல்ல வரேன்.
ஓகே. உங்களுக்கு தேர்தலில் போட்டியிடணும்னு ஆசை இருக்கா? அப்படி போட்டியிடணும்னா எந்த தொகுதியில் போட்டியிடுவீங்க?
இல்லை, எனக்கு அந்த மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்ட் உண்மையாகவே இல்லை நடராஜ்.
ம்.
எனக்கு அந்த மாதிரியான ஒரு எண்ணம் இது வரைக்கும் இருந்ததே இல்லை.
ம்.
அதை நம்ம எலெக்டட் ஒரு எம்பியா, ஒரு எலெக்டட் ஒரு எம்எல்ஏவா அந்த மாதிரி ஆகணுங்கிற ஒரு எண்ணம் எனக்கு இருந்தது இல்லை.
ம்.
பட் எனக்கு பிஹைண்ட் the ஸ்க்ரீனில், பேக் எண்டில், பின் புலத்திலிருந்து ஒரு பாலிசி மேக்கராக இருக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருந்திருக்கு. அதாவது ஒரு அரசுக்கு அல்லது ஒரு அரசனுக்கு ஒரு ஆலோசனை சொல்கிற ஒரு பெரிய ஒரு பேனல் இருக்கும் இல்லையா, ஒரு அட்வைசரி கமிட்டி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான இடத்துல இருக்கணுங்கிற எண்ணம் எனக்கு இருந்திருக்கு.
இந்த படங்கள்லாம் ராஜகுரு அப்படின்னு சொல்லுவாங்க. ம்.
இது நீ அந்த மாதிரி சொல்ற, நான் எப்படி இதை புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, எப்போதுமே இந்த கவர்மெண்ட் இந்த ஸ்ட்ரக்சர்ல, இந்த மிஷினரியில பார்த்தோன்னா மேலே போய் உட்கார்றவங்களுக்கும் மக்களுக்குமான கனெக்ட் போயிடும்.
ம்.
ஸோ அப்போ அவங்களுக்கும் மக்களுக்கும் என்ன நடக்குதுன்னு சொல்றதுக்கான அந்த கிரவுண்ட் ரியாலிட்டியை சொல்லணும்ல, அந்த கல யதார்த்தம் என்னங்கிறத அந்த மன்னனுக்கு சொல்றதா ராஜகுருவோட வேலை. ஆனால் அது ராஜகுருவா நான் பார்க்கல. இப்படி வச்சுக்கோ, ஏன் இப்போ அர்ஜுனன் இருந்தாரு, அம்பை எய்துறது வந்து அர்ஜுனனோட வேலை, வண்டி ஓட்டுறது கிருஷ்ணருடைய வேலை. ஓகே, கிருஷ்ணர் வந்து ஒரு சாரதி தான் இல்லையா, அவர் வண்டி தான் ஓட்டினாரு. ஆனால் அந்த போரில் ஜெயிக்கிறதுக்கு அவர் வண்டி ஓட்டுனது ஒரு முக்கியமான காரணம்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நமக்கு அந்த ரோல் தான் பிடிச்சிருக்கு. நமக்கு இந்த நேரடியாக சண்டை போடுறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனுடைய அர்த்தம் வந்து நோகாம நோம்பு கூட பார்க்குறான் அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. அப்படிலாம் இல்லை. இப்போ எல்லாருக்கு பின்னாடியும் ஒரு சமூக பின்புலம், எல்லோருக்கு பின்னாடியும் ஒரு ஜாதி அடையாளம், எல்லாருக்கு பின்னாடியும் ஒரு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டு, இது எல்லாமே இருக்கிற மாதிரி எனக்கும் இருக்கும். தமிழ்நாட்டுக்குள்ளார பிறந்த ஏதோ ஒரு சூர்யா படத்துல ஏதோ ஒரு ஹரியோட டயலாக் தான் நினைக்கிறேன், எல்லாருக்கு பின்னாடி இங்க ஒரு சாதி இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி.
சிங்கம்.
ஆமா, அந்த மாதிரி அதனால நான் வீக்கரா ஃபீல் பண்ணிலாம் நான் சொல்லலை. ஸோ அதெல்லாம் அந்த கான்ஃபிடன்ஸ் எல்லாம் இருக்கு. பணபலம், படைபலம், ஆள்பலம், இது எதை வேணாலும் நம்மளால மொபிலைஸ் பண்ண முடியும், அது கிடையாது. பட் எனக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை. எனக்கு வந்து நல்லவங்க வரணும், நம்ம யாருக்கெல்லாம் ஒர்க் பண்ணுறோமோ அவங்களாம் ஜெயிக்கணும், நம்மளோட ஒர்க் சரியான நபர்களுக்கு போய் சேரணும், அவங்க சரியான விஷயங்களை போய் பேசணும், மக்களுக்கு நல்லது நடக்கணும், அவ்வளோதான்.
ஓகே. நம்ம வந்து ரைட் விங் சப்போர்ட் பண்ணுற ஒரு சேனலாக இருந்தாலுமே இங்கே நிறைய கம்யூனிஸ்டுகள் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு கேள்வி இருக்குது, தமிழ்நாட்டில் இல்லைன்னா இந்தியாவில் கம்யூனிசம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருதே, கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தின் இறக்கத்திற்கு காரணம் என்னன்னு கேட்டிருக்காங்க.
கம்யூனிஸ்டுகள் தான்.
ம்.
எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது, இனிஷியலாக எங்கள் ஊரில் எங்கே பார்த்தாலும் கம்யூனிஸ்ட் கொடியாக தான் இருக்கும். டெல்டாவில் இன்னைக்கு விவசாயம் வந்து பெரிய அளவில் பாதிக்கப்பட்டதுக்கு காரணம் கம்யூனிஸ்டுகள் தான். கொடி பிடிச்சிருவாங்க, படார் படார்னு கொடி பிடிச்சிருவாங்க. அந்த இடத்துல இருந்த விவசாயம்ங்கிறது இன்னைக்கு குறைஞ்சிக்கிட்டே வருது. அதுக்கு இன்னைக்கு ஒரு பக்கம் இந்த மாடர்ன் தியரிஸ் வந்து அந்த காலத்தில் வந்து மாடு மேய்ச்சாங்க, விவசாயம் பண்ணாங்க, நாங்கள் திரும்ப விவசாய கூலிகளாக இருக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்விகள், இதெல்லாம் நானும் ஆதரிக்கிறேன். ஒரு விவசாயம் பார்த்தவங்களுடைய குடும்பம் வந்து காலங்காலமாக விவசாயம் பார்த்துக்கிட்டே இருக்கணும், மாடு மேய்த்தவர்களுடைய குடும்பம் மாடு மேய்த்து கொண்டே இருக்கணும்னு சொல்ல. ஆனால் அதனுடைய வடிவங்கள் மாறும் பொழுது, அதில் இருக்கக்கூடிய வணிக ரீதியிலான சாத்தியங்கள் கூடும் பொழுது, அந்த தொழிலையே ஒட்டு மொத்தமாக கேவலப்படுத்திட்டு அந்த தொழிலை விட்டு வெளியில் வர்றது இருக்குல்ல, அதை நான் தப்புன்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு உதாரணத்துக்கு, இப்போ ஊரில் வந்து சலூன் கடைகள் வைத்திருந்தவர்கள் சமூக ரீதியாக அவர்கள் எப்படி நடத்தப்பட்டார்கள் அல்லது புறக்கணிக்கப்பட்டார்கள் அப்படிங்கிறதுக்கான வரலாறுகள் ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கும். ஆனால் இன்னைக்கு chain of saloons, chain of parlours அப்படிங்கிறது ஒரு ப்ராஃபிட்டபிளான பிஸ்னஸ். ஸோ அப்போ அந்த தொழிலையே நம்ம டீக்ரேட் பண்ணிடக்கூடாது. அந்த தொழிலில் பார்க்கக்கூடிய பார்வை, அதில் இருக்கக்கூடிய ஏற்ற இறக்கங்கள், இதை பற்றி தான் பேசணும்னு நினைக்கிறேன். நான் சொல்ல வர்றது உனக்கு புரியுதா?
புரியுது, புரியுது.
இன்னைக்கு வந்து துணி துவைப்பவர்கள் அப்படிங்கிற அந்த சலவை தொழிலாளிகள் அப்படிங்கிறவங்கள கிராமப்புறங்களில் சாதிய வேறுபாடு, சாதிய பாகுபாடு காரணமாக தப்பாக நடத்துனாங்கன்னா அதை வந்து மாற்றணுங்கிறதுல எனக்கு முழு உடன்பாடு. ஆனால் அந்த தொழிலே தப்பு, அந்த தொழிலை விட்டுட்டு வெளியில் வரணும் அப்படின்னா யார் இன்னைக்கு துவைக்கிறதுக்கு லாண்ட்ரி, லாண்ட்ரெக்ஸ், எவ்வளவோ பிராண்ட்ஸ், ஓகே, கணக்கு இல்லாமல் நம்ம சிட்டியில் எங்கே திரும்பினாலும் பார்க்குறோம்.
ம்.
இன்னைக்கு சலவைங்கிறது ஒரு தொழில். அந்த தொழிலை செய்யக்கூடியவங்க எல்லோருமே சலவை தொழில் சமூகத்தை சேர்ந்தவர்களானா கிடையாது. இன்னைக்கு யார் வேணாலும் அதை எடுக்கிறாங்க, ஃப்ரான்ச்சைசி எடுத்து பண்ணுறாங்க. ஸோ அப்போது நாம் அந்த தொழிலை கைவிடுவது அப்படிங்கிறது வேறு, அந்த தொழிலை செய்வதனால் இருக்கக்கூடிய ஏற்ற இறக்கங்களை புறக்கணிப்பது என்பது வேறு, அல்லது அந்த சமூக சமநிலையை எட்டுவது என்பது வேறு. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு சமூக சமநிலையை தான் நான் பேசணும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து எனக்கு இந்த தொழில் அந்த தொழிலுங்கிற ஒரு இதெல்லாம் கிடையாது. பட் கம்யூனிசம் எங்கெங்கெல்லாம் தலை தூக்குனுச்சோ அங்கெல்லாம் இருந்த இண்டஸ்ட்ரீஸ் படுத்திருக்கு. திருப்பூர் ஒரு உதாரணம். எங்கே திரும்பினாலும் யூனியன் வச்சு அங்கே இருந்த இண்டஸ்ட்ரீஸ் எல்லாத்தையும் அழிச்சாங்க. ஸோ எல்லா இண்டஸ்ட்ரீஸையும் அழிச்சிட்டு எல்லா தொழிற்சாலையும் மூடிட்டு தொழிலாளர்களுக்கு இவங்க என்ன நீதியை பெற்று தருவாங்க?
ம்.
தொழிலாளர்களுக்கு நீதியை பெற்று தரதுங்கிறது வந்து தொழிற்சாலையை இழுத்து மூடுறதோ தொழிற்சாலையுடைய உற்பத்தி திறனோ பாதிக்கிறதோ இல்லை. ஸோ என்னை பொறுத்தவரையும் இங்கே கம்யூனிசம் அப்படிங்கிறது வந்து ஒரு காலாவதி ஆயிடுச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அடுத்ததாக நம்ம ஆபீஸுக்கு வரக்கூடிய நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, உங்கள் கேபினில் இருக்கக்கூடிய அந்த பூஜை அறை ரொம்ப அற்புதமாக இருக்குது, அதை பார்த்தாலே எங்களுக்கு ஒரு பரவச நிலை வருது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு தான் அது நீங்கள் வச்சிருக்கிற அந்த புகைப்படங்களாக இருக்கட்டும், இல்லை அங்கே போன ஒரு ஆறா வருதுல்ல, அந்த ஆறாவாக இருக்கட்டும், எல்லாருக்குமே அப்படி ஒரு உணர்வை கொடுத்துரும். ஸோ அப்படி ஒரு கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறது அதீதமான கடவுள் நம்பிக்கையாக இருக்கும் உங்ககிட்ட.
ஆக்சுவலி என்னன்னா, எனக்கு வந்து இந்த ஆஃபீஸில் இருக்கக்கூடிய சாமி ரூம் எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். கேபின்குள்ளார அது வந்து சவுத் வெஸ்ட் கார்னர். நான் கொஞ்சம் அந்த வாஸ்துலாம் பிலீவ் பண்ணுவேன். ஸோ அதனால் வந்து அங்கே ஒரு சின்னதாக ஒரு ரைசர் ஒன்று பண்ணிட்டு அந்த இடம் கொஞ்சம் மேடாக இருக்கணும்னு பண்ணி அந்த இடத்துல சாமி அலமாரி வைக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டோம். அங்கே தான் கேஷ் பாக்ஸும் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு, அதுக்கு மாதிரி கேஷ் இருக்கான்னு கேட்காத, கேஷ் பாக்ஸ்னு ஒன்று வைக்கணும் அப்படிங்கிறது சொல்லியிருந்தாங்க.
ம். ம்.
வச்சாச்சு. ஸோ அப்போ வந்து 2 வீடுகள் நாங்கள் மாறினேன்.
ம்.
திருமணத்துக்கு பிறகு சென்னையில் 2 வீடுகள் மாறுறோம். அந்த 2 வீடுகள் மாறும்பொழுதுமே அந்த பூஜா ரூம்ங்கிறது வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோஸ் அகாமடேட் பண்ணியிருந்தோம். கொஞ்சம் மாற்றணும், கொஞ்சம் மாற்றணும். அப்புறம் இப்போ புதுசாக ஒரு வீடு, நான் கப்புள் ஆஃப் இயர்ஸ் பேக் நான் அந்த வீடு மாறும்போது ஒய்ஃப் வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஒரு தீமாக எல்லா சாமி ஃபோட்டோஸும் பண்ணலாம், அதனால இந்த சாமி ஃபோட்டோஸ் எல்லாம் நம்ம வந்து ஆற்றுல விட்டுடலாம், இல்லை கடலில் விட்டுடலாம், இல்லை கோவிலில் கொண்டு போய் வச்சிடலாம், இதானே பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அதில் உடன்பாடு இல்லை.
ஆமாமா. ம்.
நம்ம வீட்டில் வச்சு நம்ம கும்பிட்ட ஒரு சாமி, அதுக்கு நமக்கு ஒரு பர்சனல் கனெக்ட் இருக்கும், அது எப்படா கொண்டு போய் விடுறது அப்படிங்கிற மாதிரி இதுவரை நான் இந்த மாதிரி மாறிய வீடுகளில் அல்லது மாறிய அலுவலகங்களில் ஒவ்வொரு ஆஃபீஸ் பூஜை போடும் பொழுதும் ஒரு சாமி ஃபோட்டோ வாங்குவோம்.
ம். ம்.
இந்த 5 கடவுள்கள் இருக்கக்கூடிய ஃபோட்டோ ஒன்று வாங்குவோம். ஸோ இது எல்லாமே சேர்ந்து சேர்ந்து மொத்தமாக டம்ப் ஆக ஆரம்பிச்சது. அதனால வந்து அந்த இடமே பார்த்தோன்னா இப்போ ஃபில் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டாவது, நான் அந்த கொஞ்சம் ஆன்டிக்ஸ் கலெக்ஷன்ஸ் பண்ணும்போது அதில் பார்த்தோன்னா சில ஃபோட்டோஸ் வந்து டப்புன்னு நம்மளை ஒரு மாதிரி ஒரு ஷேக் பண்ணும். அதில் ஒரு எட்டுக்குடி முருகனோட ஒரு ஃபோட்டோ இருக்கும். அது வந்து ரொம்ப ஒரு ரேரான ஒரு ஃபோட்டோ. ஒரு வெள்ளி வாகனத்தில் வந்து அந்த உற்சவருடைய ஒரு அலங்காரத்தோட ஒரு ஃபோட்டோ இருக்கும். அதுவாக இருக்கட்டும். அதே மாதிரி ஒரு வெங்கடாஜலபதியோட ஒரு ஃபோட்டோ இருக்கும், திருப்பதி வெங்கடாஜலபதியோட இது. அது வந்து டாய்லெட் சோப், பிரசிடென்ட் டாய்லெட் சோப்புன்னு சொல்லிட்டு அது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சோப்புன்னு தெரியல, அந்த பிராண்ட்லாம் இன்னைக்கு இல்லை. அவங்க ரிலீஸ் பண்ண ஒரு லித்தோ பிரிண்ட், அது எங்கேயோ ஒரு பூஜை அறையில் இருந்தது, எங்கேயோ ஒரு காயிலாங்கடையில இருந்து அது என் கைக்கு வந்துச்சு. ஸோ இந்த மாதிரியான ஃபோட்டோஸ். அதே மாதிரி நம்ம ஆஃபீஸோட அந்த என்ட்ரன்ஸ் டோருக்கு மேலே இருக்கக்கூடிய ஃபோட்டோ வந்து சம்வேர் உங்கள் ஊருக்கு பக்கத்தில் தான் அந்த நவ திருப்பதி கோவில் ஒன்று இருக்குல்ல, ஸ்ரீவைகுண்டம், ஸ்ரீவைகுண்டம் கோவிலுடைய ஒரு பிரிண்ட்.
ஆமாமா. தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டம் தான். ம். ம்.
ஸோ இந்த மாதிரியான ஃபோட்டோஸ்லாம் கிடைக்கும் பொழுது அதை எடுத்துகிட்டு வந்து நான் திரும்ப எனக்கு சாமி ரூமில் மாட்டுவேன். எனக்கு அது ஒரு மாதிரியான ஒரு கனெக்ட்.
ம்.
என்னன்னா எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு சாமி அறையில் வந்து பூஜையில் இருந்த அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் ஒரு கட்டத்துக்கு மேலே பூஜை பண்ணுறதுக்கான சாத்தியம் இல்லாமல் அல்லது இந்த குடும்பங்கள் ஏதோ ஒரு காரணத்தினால அவங்க எங்கேயோ கொண்டு போய் போட்டோ இல்லை எங்கேயோ அந்த வீடுகள் இடிக்கப்படும் பொழுதோ இது இந்த மாதிரியான ஷாப்ஸ்க்கு வரும். ஸோ திரும்ப அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் எனக்கு திரும்ப என் கைகளுக்கு வரும்பொழுது அதை திரும்ப மாட்டும் பொழுது அது ஒரு ஃபீல். ரெண்டாவது இதில் இருக்கக்கூடிய சில ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்தேன் அப்படின்னா மதரோட ஃபோட்டோ, அரவிந்தரோட ஃபோட்டோலாம் வச்சுருப்பேன். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பிரிண்ட். அது பாண்டிச்சேரியில் வந்து நான் வாங்கினது, ரொம்ப ரேரான ஃபோட்டோஸ் அது. ஸோ இந்த மாதிரி தான் அந்த கலெக்ஷனு. அந்த இடம் வந்து அவ்வளோ ஒரு பாசிட்டிவாக இருக்கணும்னு நான் நினைப்பேன். அந்த இடத்துல ஒரு விளக்கு ஏற்றணும், டெய்லி அதுக்கு பூ வைக்கணும், அது அது என்னவோ அது அந்த மாதிரியான ஒரு ஃபீல். வீட்டில் டெய்லியுமே வந்து பார்த்தோன்னா ஏதாவது 1-2 பூவாவது அங்கங்கே வீட்டு செடியில் பூத்துருக்கிறது ஏதாவது பறித்து வச்சு சாமி கும்பிட்டுட்டு தான் நான் கிளம்புவேன். என்னோட டேவை ஸ்டார்ட் பண்ணுவேன். 99% நான் சாமி கும்பிடாம வீட்டை விட்டு ஸ்டெப் அவுட் ஆக மாட்டேன்.
கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறத தாண்டி sadhguru அவர்கள் மேல ரொம்ப ஈடுபாடோட இருக்கீங்க. இந்த ஈசா இந்த நிகழ்ச்சியில கூட போய் கலந்துக்கிட்டீங்க இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு. ஸோ sadhguru மேல அந்த ஈடுபாடு வர்றதுக்கான காரணம் என்ன?
ஆக்சுவலி எனக்கு அவர் மேலே ஈடுபாடுலாம் கிடையாது. எனக்கு பயங்கர விமர்சனம் தான். எனக்கு கண்ணா பின்னான விமர்சனங்கள் நிறைய. ஒரு investigative mind and mood set, ஒரு மூட் அண்ட் மைண்ட் செட்டில் தான் நான் அவரை அணுகியிருக்கேன்.
எனக்கு அந்த இம்ப்ரெஷனை மாற்றினவர் அங்கே இருக்கிற ஒரு சுவாமிஜி தான். அவர் வந்து சும்மா நம்மளை, நான் நியூஸ் ஜேல ஒர்க் பண்ண சமயத்தில் என்னை பார்க்கறதுக்காக வந்தார். அப்படியே நான் அங்கே போனேன். இதை பற்றி நான் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கேன். நான் போயிட்டு அங்கே அட்டன் பண்ண கிளாஸ் எனக்கு கொடுத்த இம்பேக்ட் தான். மறுபடியும் சொல்கிறேன், எனக்கு sadhguru மேலே இந்த ஒரு இம்ப்ரெஷன் வரதுக்கு காரணம் sadhguru இல்லை, நான் பண்ண கோர்ஸ். நாங்கள் வந்து இன்னர் இன்ஜினியரிங் பண்ணேன் சாம்பவி. அந்த கோர்ஸ் முடிக்கும் பொழுது அது எனக்குள்ளார கொடுத்த ஒரு ரிலீஃப், அது எனக்குள்ளார கொடுத்த ஒரு அமைதி, அது எனக்கு கொடுத்த ஒரு ஆனந்தம், அதுதான் வந்து எனக்கு sadhguru மேலே இந்த ஒரு ஈடுபாடு அதிகரிச்சதான் நான் பார்க்குறேன். என்னோட வாழ்க்கையில நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், ஒரு சிலருக்கு ஒரு சில விஷயங்களை நினைத்தால் மனம் ஒருமுகப்படும். ஓகே, மைண்டுக்குள்ளார அப்படி கண்ணால் நம்ம கண்ணை திறந்து பார்த்தாலும் சரி, கண்ணை மூடி பார்த்தாலும் சரி, நமக்குள்ளார 100 விஷயம் ஓடிக்கிட்டே இருக்கும். எனக்கெல்லாம் அதெல்லாம் வந்து கண்ணா பின்னான்னு ஓடும். ஓ அப்படியே டக்கு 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 டக்குன்னு அந்த ஃப்ரேம் மாறிக்கிட்டே இருக்கும். பட் ஒரு முகத்தால் ஒரு முகத்தை நினைத்து ஒரு மெடிடேஷன் பண்ணும்பொழுது என்னோட தாட்ஸ் வந்து ஒருமுகப்படுத்தப்படுது. அந்த ஒரு முகத்தால் ஒருமுகப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை ஏற்படுதுன்னா அது வந்து sadhguru தான். ஸோ இது ஒரு டிவைனான ஒரு எமோஷன், ஒரு ஃபீலிங். அதை பற்றி நிறைய பேசியிருக்கேன். ஸோ அதனால் அதில் எனக்கு பெருசாக விளக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஒரு விஷயம் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். என்னென்னா, ஈஷாவை வந்து வெளியிலேருந்து பார்க்கக்கூடிய எல்லோரும் ஒரு முறையாவது உள்ளார போயிட்டு உங்களோட இந்த ப்ரீ நோஷன்ஸ், உங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய இந்த ஒப்பீனியன், கருத்துருவாக்கங்கள், நீங்கள் கேரி பண்ணுற நெகட்டிவிட்டி, இதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு ஒரு தடவை போங்க. போயிட்டு பார்த்துட்டு வந்துட்டு திரும்ப உங்களுக்கு விமர்சிக்க தோணுச்சுன்னா விமர்சிங்க அப்படிங்கிறது தான் நான் ஹம்பிளாக பதிவு பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஓகே, பர்சனலாக சில கேள்விகள் கேட்டிருக்கேன்.
யா ப்ளீஸ்.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் பேசு தமிழா பேசு சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு, அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.